சம்பக சஷ்டி விழாவை முன்னிட்டு பைரவருக்கு அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் செய்யப்பட்டு 1001 திருவிளக்கு ஏற்றி பெண்கள் வழிபாடு செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் பிரசித்தி பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் பைரவருக்கு 22ஆம் ஆண்டு சம்பக சஷ்டி விழாவின் நிறைவு நாளை முன்னிட்டு இன்று பைரவருக்கு அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக அதிகாலையில் மகா ஹோமம் நடைபெற்று வெள்ளிக்கவசம், பாவாடை, நெய்வேத்தியம், அபிஷேகம், ஆராதனைகள் நடைபெற்று அன்னம்பாளிப்பு நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அன்னதானம் உணவு அருந்தி வேண்டுதல் நிறைவேற்றினர்.
எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி நாங்கள் செய்யும் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வேண்டிய கற்பூர ஜோதியே.
பின்னர் மாலை பைரவருக்கு அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின் 1001 திருவிளக்கு ஏற்றி பெண்கள் வழிபட்டனர். இதில் பரமக்குடி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று பைரவரை வணங்கி சென்றனர்.
அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே, காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து சரஸ்வதியே, நர்மதையே, சிந்துவே, காவிரியே,
பூஜனங்கள் தாருமம்மா.
பட்டி நிறைய.
கும்பராஜ கணேஷ்குமார் நாமதேசிய.
குசேலர் தந்த அவலை கண்ணபிரான் ஏற்ற நாள். உங்களால் முடிந்த அவல் வெல்லத்தை பஜனை மடத்தில் செலுத்தி.